ஓம் சக்தி தாயே, எல்லாம் சிறப்பு. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் நாற்பத்தி ஓராவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். வாழ்க்கை துணையின் மர்மங்கள், இருதய ரேகையின் சிறப்பு விளக்கம். இப்ப நம்ம இருதய ரேகை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். இருதய ரேகைங்கிறது நம்ம கையில மேல எடுத்த உடனே புதன் மேட்டுக்கு கீழே ஆரம்பிச்சு குரு மேடு, குரு மேட்டு சைட்ல வரைக்கும் முடியறது இருதய ரேகைன்னு நம்ம சொல்றோம். இருதய ரேகை ஒரு மனிதனுடைய கையில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி அவர்களுடைய வாழ்க்கை துணையின் நிலையை திறமையாக உண்மையாக நிரூபிக்கக்கூடியது, காண்பிக்கக்கூடியது. ஒண்ணு, உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கிறது, அன்பு எப்படி இருக்கிறது, காதல் எப்படி இருக்கிறது என்பதை காண்பிக்கக்கூடிய ஒரு ரேகை தான் இருதய ரேகை. நீங்கள் எவ்வாறு இருக்கிறீர்கள், உங்களுடைய இருதயம் எவ்வாறு இருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கை துணை எவ்வாறு அமையும், அவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை மிக தெல்ல தெளிவாக காண்பிக்கக்கூடியதான் இந்த இருதய ரேகை. முழு விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம், வாங்க. இப்ப இந்த இருதய ரேகை புதன் மேட்டுக்கு கீழே ஆரம்பிச்சு நேரா இந்த எட்ஜு வரைக்கும் வந்துருச்சுன்னா இது வந்து அதிகாரம்னு அர்த்தம். அதிகாரம் உள்ளவராக இருப்பார்கள். இந்த எட்ஜு வரைக்கும் வந்துருச்சுன்னா யாரு கையில இருக்கோ அவங்க ரொம்ப அதிகாரம் பண்ணுவாங்க, அதிகார துறையில் வேலை பார்ப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்ப குரு மேட்டுக்கு, குரு மேட்டுல போய் முடியுது சார் ஒரு ரேகை. இப்ப இந்த இது இல்லை, இதை மறந்துடுவோம். இப்ப குருமேட்டுல போய் முடிஞ்சதுன்னா காதல் அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, காதல் அதிகமாக இருக்கும். உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். யார் கையில இருக்கோ அவங்களுக்கு குருமேட்ல இருதய ரேகை முடிஞ்சதுன்னா காதல் அதிகமாக இருக்கும், பக்தி அதிகமாக இருக்கும், வாழ்க்கை துணை மேல் மரியாதை அதிகமா இருக்கும், காதல் அதிகமா இருக்கும். உங்களை விட உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள நபரை திருமணம் செய்து வாழ்வில் சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்பு அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து இந்த குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில ஒரு ரேகை போய் முடியும் சார். இது ஏதாவது ஒன்று தான் முடியும். ஒன்றும் இங்கே போய் முடியும், ஒன்றும் குருமேட்டில் முடியும், ஒன்றும் குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில முடியும், இல்லைன்னா சனிமேட்டில் முடியும். ஏதாவது ஒன்று முடியும், இல்லைன்னா ரெண்டு இருக்கும். எல்லா இதுலையும் இருக்காது. இப்போ குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போய் முடியுது. இந்த மாதிரி இருந்தா அன்பு அதிகமா இருக்கும். அன்பு அதாவது பொருளாதாரம் இல்லைன்னா அன்பு வேலை செய்யாது. வாழ்க்கையில பொருளாதாரமும் முக்கியம் என்று பேசக்கூடிய நபராக இருப்பார்கள். வாழ்க்கையில் அதாவது இரண்டுக்கும் காதலுக்கும் காமத்துக்கும் சமமாக நடத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த இருதய ரேகை குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில முடிந்த அன்பு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். இப்ப சனி மேட்டிலேயே போய் முடியுதுன்னு வச்சுக்கோங்க. சனி மேட்டிலேயே முடிஞ்சதுன்னா அவர்களுக்கு காமம் அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். சனி மேட்டிலேயே முடிஞ்சதுன்னா காமம் அதிகமாக இருக்கும். இப்ப காதல், அன்பு, காமம், அதிகாரம், இது எல்லாமே அதிகாரத்தை விட்டுருவோம். காதல், அன்பு, காமம், காதல் காதல், காமம், அன்பு, இது மூணுமே ஒரே லெவல்ல வர்றது. கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படும், கொஞ்சம் கம்மியாகும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. காமம் என்பது காதலின் உச்சக்கட்டம், காதலின் அதிகமான ஒரு நிலை, அதிகமா ஆசைப்படுறது. ஆசை வரும்போது காமம் அதிகமாகும். ஆசை, அன்பு அதிகமாகுது, காதல் அதிகமாகுதுன்னா அந்த காமம் அதிகமா, காமம்னு சொல்லுவாங்க. அந்த சனி மேட்லயே போய் முடியுது சார் இருதய ரேகை. அப்ப அவங்களுக்கு ஆசை அதிகமா இருக்கும், பாசம் அதிகமா இருக்கும், இல்லறம் சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப சனி மேட்ல ஒருத்தருக்கு இருதய ரேகை போய் முடியுது, ஆசை அதிகமா இருக்கும் சார், அன்பு அதிகமா இருக்கும், காதல் அதிகமா இருக்கும், காமம் அதிகமா இருக்கும், வாழ்க்கையில இணைபிரியாத சந்தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைவார். குரு மேட்ல இருந்தா வாழ்க்கை துணை, உயர்ந்த வாழ்க்கை துணை வந்த பிறகு உயர்ந்த அந்தஸ்து, வாழ்க்கையில் காதலோடு சிறப்பாக இருப்பார். குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில முடிஞ்ச அன்பு அதிகமா இருக்கும். பணம் இல்லைன்னா அன்பு கிடையாதுங்கிற மாதிரி பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கையில் அன்போடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. சனி மேட்லயே முடிஞ்சதுன்னா காமம் அதிகமா இருக்கும், ஆசை அதிகமா இருக்கும், அன்பு அதிகமா இருக்கும், காதல் அதிகமா இருக்கும், எல்லாமே அதிகமா இருக்கும். வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இணை பிரியாத ஆண் பெண் இணை பிரியாமல் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, இந்த இருதய ரேகை நேர கடலுக்கு, கடல் லாஸ்ட்டுக்கு போயிடுச்சுன்னா அதிகாரத்துறையில் அதிகார தோரணையாக இருப்பார்கள். இந்த இருதய ரேகையில ஏதாவது பிரச்சனை வருது சார், பிரச்சனை வந்தா உங்களுக்கு, அதாவது யார் கையில் இருக்கோ அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக், இருதயம், இதயம், அதாவது காதலில் பிரச்சனை வரும், அவருடைய இருதயத்தில் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. வெட்டு, துண்டு, தீவு, இது மாதிரி இது மாதிரி தீவு இருக்கிறது, இந்த மாதிரி தீவு, இந்த மாதிரி வெட்டு, இந்த மாதிரி விடுபட்டுவது, இந்த மாதிரி இதுல வந்ததுனாவே அந்த இருதய ரேகையில வந்ததுன்னா இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு உங்கள் உங்களுக்கு. இப்ப இந்த இருதய ரேகையில மேல் நோக்குன ரேகை இருந்ததுன்னா சிறப்பு, வாழ்வில் உயர்வு உண்டு. கீழ் நோக்குன ரேகைகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஏமாற்றப்படுவது. காதலில் நீங்கள் ஏமாற போகிறீர்கள். பாசம் அதிகமாக இருக்கும், அன்பு அதிகமாக இருக்கும், காதல் அதிகமாக இருக்கும், அதனால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். கீழே இறங்குச்சு அப்படின்னா அந்த இருதய ரேகையிலிருந்து கீழே இறங்கின ரேகை இருந்ததுன்னா காதலினால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். உங்களுடைய பொருள் புகழ் இழப்பதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரிங்களா? இப்போ இதுல வாழ்க்கை இன்னைக்கு இதே வந்து வாழ்க்கை துணையின் மர்மங்கள் போட்டிருக்கீங்களா சார்? அப்போ வாழ்க்கை துணையை பத்தி இதுல எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, அடுத்தது உங்களுடைய வாழ்க்கை துணை தான். இப்ப இந்த திருமண ரேகைன்னு சொல்லுவோம், தார ரேகைன்னு சொல்லுவோம், ஐக்கிய ரேகைன்னு சொல்லுவோம், பாச ரேகைன்னு சொல்லுவோம். இந்த திருமண ரேகையை இப்படி வளைஞ்சு இப்படி நேரா இறுதி ரேகையை டச் பண்ணுச்சு, இதுல வெட்டுருச்சுன்னு வச்சுங்க. இறுதி ரேகையை வெட்டுருச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை பிரிவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு முப்பது வயசு போல பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வியாதி வந்து இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இது மாதிரி கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கை, ஏதாவது ஒண்ணு நடக்கும், ஒண்ணு வியாதி வரும், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது சரியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அடுத்த ஒரு திருமணம் நடக்கும். இது பிரிஞ்சு போயிடுச்சுன்னா அடுத்த ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி திருமண ரேகை இருக்கும். அப்ப இன்னும் ஒண்ணு பிரிஞ்சு போயிடும், ரெண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையோட உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்தா வாழ்க்கை துணை உங்களுக்கு முன்னாடியே பிரிஞ்சு போயிடும் சார். எப்படியோ ஒண்ணு ஏ டு ஜெட் பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இறுதி ரேகை ஆய் இறுதி ரேகை இறுதி ரேகையிலேருந்து இப்படி ஒரு ரேகை விதி ரேகையை வெட்டுது சார். விதி ரேகையை வெட்டும் பொழுது அந்த வயதில் வாழ்க்கை துணை பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு, இறப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு, ஏதோ ஒரு வகையில் உங்களை விட்டு வாழ்க்கை துணை பிரிவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த விதி ரேகையை வெட்டக்கூடாது. இருதய ரேகையிலிருந்து ஒரு கிளை, இந்த தார ரேகை, இந்த திருமண ரேகையிலேருந்து ஒரு ரேகை போயிட்டு இருதய ரேகை வெட்டக்கூடாது. இப்படி வெட்டுச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த இருதய ரேகை இருக்கிறதே, உங்களுடைய இருதயம் இதயம் எப்படி, உங்களுடைய உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருப்பார், நீண்ட நீண்டு நீங்க பிரயாணம் பண்ணுவீங்களா, இல்லை உங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு முன்னாடியே அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்களா அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதயம் நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நம்ம இதயத்துல அம்பு விடுவோம், இப்படி போ இப்படி போட்டு இதயம் போடுவாங்க, இதயம் போடுவாங்க, இதில் அம்பு விடுவாங்க. இதுக்கு காரணமே இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா? இந்த இருதய ரேகை ஒரு காதல், அன்பு, பாசத்தை காண்பிக்கக்கூடியது. இதுல வந்து உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கிறது, வாழ்க்கை துணையின் இருதயம் எப்படி இருக்கிறது, அவருடைய நல்லது கெட்டது, இதெல்லாம் ஒரு சாம்பிள் தான். கை வந்து மிகவும் ஒரு நுணுக்கமானது. இதுல நிறைய கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இப்ப நம்ம முக்கியமா ஒரு ஒரு ஹின்ஸா எடுத்து நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய இதுல வந்து சொல்லுங்க, எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? இந்த இருதய ரேகையை பாருங்க, உங்க கையில எப்படி இருக்கு இருதயம், உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லையா? உங்களுடைய ஆசை, காதல், அன்பு, பாசம், உங்கள் நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருக்குன்னு நீங்களே இருதய ரேகையை பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு தான் நாற்பத்தி ஓராவது பகுதியில் வாழ்க்கை துணையின் மர்மங்கள், இருதய ரேகையின் சிறப்பு விளக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி இருக்கும், வாழ்க்கை துணையோட காதல் எப்படி இருக்கும், கண்டமா, காமமா, பிரிவா, அன்பா, இது எல்லாத்தையுமே இந்த இருதய ரேகையிலிருந்து கண்டுபிடிச்சிடலாம். இருதய ரோகியினுடைய போக்கு எப்படி இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து உங்களுடைய கையில், நான் பொதுவா எல்லாரும் இப்படி இருந்தா அப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கேன், உங்களுடைய கையில் இருதய ரேகை எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். ஒரு சில பேருக்கு இந்த இருதய ரேகையே இருக்காது, இதை ரெண்டும் சேர்ந்து ஒரே ரேகையா கோடா இருக்கும். அப்படின்னா இது ரெண்டும் சேர்ந்து ஒரே கோடா இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஆசை, காதல், அன்பு, காமம், காமம் அதிகமா இருக்கும். இந்த அன்பும் காதலும் அதிகாரமும் கம்மியாயிரும். இப்ப இதுல ஒன்லி ஒன் வந்து காமம் அதிகமாகும், பணத்தை ஆசை அதிகமாகும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ரேகை கீழே அந்த பாச இது வந்து மனம், மனத்துக்கிட்ட கீழே இறங்குச்சுன்னா நல்லது. மேலே ஏறி போச்சுன்னா பொறாமை, போட்டி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறாமை போடும் குணம், பொறாமை குணம் அதிகமாக இருக்கும். அப்படி மேலே அந்த ரேகை போயிடுச்சு, இந்த ரேகை மேலே போகும், இந்த மேட்டு மேலேயே போகும். அப்போ பொறாமை குணம் அதிகமாக இருக்கும். கீழே போச்சுன்னா பாசத்தோடு, அதாவது இது மனம், மனமும் இருதயமும் இரண்டும் ஒன்றாக வேலை செய்து வாழ்க்கையில் உயரக்கூடிய வா வாய்ப்பு உருவாவதற்கு வாய்ப்புண்டு. இரண்டும் சேர்ந்து ஒரே ரேகையாக இருந்தால் பணம் சம்பாதிக்க நிபுணராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் வந்து இதயம், இருதயம் அந்த ஒரு இறக்க குணம் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்குன்னு இல்லைன்னு சுத்தமாக இருக்க முடியாது, இருக்கும், கொஞ்சமாக இருக்கும். பணம் சம்பாதிக்கிறதுல எண்ணம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய கைரேகை உங்களுடைய எண்ணம், மனம், மூளையினுடைய செயல்பாடு, நீங்க என்ன செய்யறீங்க, இது எல்லாத்தையும் காண்பிக்கக்கூடியது கைரேகைகள். மேடுகள் என்பது ஆசையை உண்டு செய்கின்றன. ரேகைகள் என்பது உங்களுடைய எண்ணத்தை முடித்து வைப்பதற்கு ரேகை எவ்வாறு ஓடுகிறது என்பதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய முடிவு இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.